ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கிழங்கு திப்பின்ற ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். எதனால் இப்போ நான் இந்த கிழங்கு திப்பியை பற்றி பேசுகிறேன்னா, ஆடு மாடுகளுக்கு வந்து நம்ம தினமும் காலை மாலைன்னு ரெண்டு வேளையிலையும் நம்ம தண்ணீர் வைக்கிறதுன்றது ஒரு அவசியமான விஷயம். அதுலேயும் நம்ம மேக்சிமம் தவிடுன்ற ஒரு பொருளை பயன்படுத்தி தான் நம்ம வந்து ஆடு மாடுகளுக்கு வந்து தண்ணீர்ன்றதை வைப்போம். அதுவே இப்போ இந்த தவிட்டோட விலை வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்குது. தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரம் ரூபா வருது ஒரு மூட்டை. இப்போ நாலு மாடுகளுக்கு வந்து ஒரு மூட்டை தவிடுன்றது ஒரு வாரம் வர்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவே இந்த கிழங்கு திப்பியை வந்து நம்ம ஒரு மாதம் வரையுமே பயன்படுத்தலாம். இப்போ இந்த கிழங்கு திப்பியை வந்து எந்த விலைக்கு நம்ம வாங்கணும், அதை வந்து எப்படி பராமரிக்கணும், அதில் இருக்கிற நிறை குறை என்னன்றதை நாங்கள் யூஸ் பண்ணது மூலயமா தெரிஞ்சுக்கிட்டோம். அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு நாங்கள் இருக்கிறோம். அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கிழங்கு திப்பியை தவிடு மாதிரி மூட்டையிலலாம் பிடிச்சி தரமாட்டாங்க. இது வந்து டிப்பர் கணக்கில் தான் தருவாங்க. ஒரு டிப்பர் கிழங்கு திப்பியோட விலை எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு. இப்போ நாங்கள் வாங்கியிருக்கிறது பாதி டிப்பர் தான், நாலாயிரத்தி எழுநூற்றம்பது கொடுத்து வாங்கியிருக்கோம். இது வந்து சீசன் டைம் கிடையாது. இதுவே சீசன் டைமில் இன்னமும் நம்மளுக்கு விலை வந்து கம்மியாகும். இப்போ வந்து என்னடா இவன் வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு சொல்கிறானே ஒரு டிப்பர் விலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. இந்த ஒரு டிப்பர் கிழங்கு திப்பியே நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு மேலேயே நம்ம யூஸ் பண்ணலாம். இதை வந்து நம்ம எப்படி பராமரிக்கிறோன்றதை பொறுத்து தான் இந்த கிழங்கு திப்பியே இருக்குது. இப்போ வந்து இந்த கிழங்கு திப்பியை எப்படி பராமரிக்கணும், அதை எப்படி ஸ்டோர் பண்ணணுன்றதை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து கிழங்கு திப்பியை வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம செய்ய வேண்டிய முதல் ஸ்டெப் என்னென்னா, நம்ம வந்து அதை வந்து தூய்மையாக இருக்கிற ஒரு இடத்துல வைக்கணும். தூய்மையானா நம்ம வந்து வெறும் மண் மண்ணு தரையில் நம்ம அந்த கிழங்கு திப்பியை போடக்கூடாது. அப்படி போட்டோன்னா டக்குன்னு வீணாகிடும். அதுவே நம்ம என்ன பண்ணணும்னா அடியில் சாக்கு போட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த கிழங்கு திப்பியை போடணும். அப்படி போட்டதா போட்டோன்னா நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜுன்றது கம்மியாகும். இப்போ வந்து நம்ம கொட்டுனதும் மேடும் பள்ளமுமா இருக்கும். நம்ம வந்து அந்த மாதிரியே விட்டோம்னா அதில் வந்து நடுவில் வெடிப்பு மாரி வந்துடும். அந்த வெடிப்பு வந்துடுச்சுனாவே நம்ம கிழங்கு திப்பின்றது டக்குன்னு நிறைய வேஸ்டேஜ் ஆகும். அந்த வெடிப்பை தடுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கிழங்கு திப்பியை கொட்டுன உடனே நம்ம வந்து அதை குமிச்சு சுற்றிரும் நம்ம கையால் அதை வந்து ஒத்தனம் கொடுப்போம்ல, அந்த மாதிரி நம்ம தட்டி விட்டுறணும். ஃபுல்லாமே தட்டி விட்டுட்டோம்னாவே நம்ம போதும், நம்ம வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. இப்போ இந்த கிழங்கு திப்பியை ஆடு மாடுகளுக்கு நம்ம தண்ணீரில் கலந்து கொடுக்கறது எப்படி, அதுக்கப்புறமேட்டுக்கு அதை எப்படி எடுக்கணுன்றதை பற்றி சொல்கிறேன். இந்த கிழங்கு திப்பியை நம்ம வந்து குமிச்சு ஏற்கனவே தட்டி வச்சுருக்கோம். அந்த கிழங்கு திப்பியை வந்து நம்ம மேலே ஒரு லேயர் மாரி தான் எடுக்கணும். எடுத்ததும் எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம அதை சுற்றியும் நம்ம எடுத்த இடத்த தட்டி விட்டுறணும். எதனால் நம்ம அப்படி செய்கிறோன்னா, இந்த பூச்சி புழுன்றது அதில் அப்போ தான் வராது. நீங்கள் ஒன் சைடாக மட்டும் எடுக்கிறீங்க, சுற்றியும் எடுக்கலை அப்படின்னும் போது நீங்கள் எடுக்காத பக்கம்லாம் பூச்சி புழுவெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஒரு எடுக்கிறது வந்து நம்ம சரிசமமாக எல்லா இடத்துலையுமே நம்ம எடுக்கணும். இந்த ஒன் சைடாக மட்டும் எடுக்காதீங்க, இல்லைனா உங்களுக்கு வேஸ்டேஜுன்றது நிறையா இதில் ஆகும். ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து இந்த கிழங்கு திப்பியோட விலை என்னன்றதை பார்த்தோம். அடுத்தது இது எப்படி பராமரிக்கணுன்றதை பார்த்தோம். இப்போ நம்ம வந்து இதோட நிறை குறைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த கிழங்கு திப்பியோட நிறைன்றதை பார்த்தீங்கன்னா குறைஞ்ச செலவு தான் நம்ம இதுக்கு செலவு பண்ணுவோம். அதுவும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் நம்மளுக்கு காசு அதிகமாக இருக்கிற மாரி ஆகும். ஸ்டார்டிங்கில் வாங்குகிற செலவு மட்டும் அதிகமாக இருக்கும். ஆனால் இது வந்து நிறைய நாள் நீங்கள் யூஸ் பண்ணலாம். தவிட விட இது வந்து ரொம்ப பெனிஃபிட் உங்களுக்கு. அதுவே நம்ம இதோட குறைகள் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம மெயின்டெனன்ஸுன்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நான் சொன்ன மாரி நீங்கள் இதில் வந்து பராமரிக்கலைன்னா பூச்சி வண்டு இதை மாதிரி பிடிச்சிடுச்சுன்னா அப்புறமேட்டுக்கு இது வீணாக போயிடும். அதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு குறை. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடுகள் ஆடுகள் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இது குடிக்காது. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் ஆகும் நீங்கள் வந்து தவிடுலேருந்து இதுக்கு மாறினீங்கன்னா. அதுவே ஒரு குடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்புறம் இது இது இல்லாமல் அது தண்ணியே குடிக்காதுன்ற மாரி நிலமை வந்துடும். அதுக்கப்புறம் இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து மாடுகளுக்கு வந்து கழிச்சல் ப்ராப்ளம் வரும். ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்க்கு வந்து கழிச்சல் ப்ராப்ளம் வரும். அதுதான் இதில் இருக்கிற ஒரு குறை, வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து தவிடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப செலவாகும். ஆனால் இது நீங்கள் வாங்கி போட்டுட்டிங்கன்னா ஒரு த்ரீ ஒரு மூணு மாதத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒரு டிப்பர் வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு மாடு குறைஞ்சபட்சம் நீங்கள் வச்சுருந்தாலும் ஒரு மூணு மாதத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ நான் இப்போ உங்களுக்கு சொன்ன தகவல்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அதுதான் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.